பஞ்சாயத்துக்குமே குளம் இருக்கு.
ம்.
குளம் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்க, அந்த பிசி மக்களும் சரி கிளார்க்கும் சரி குளத்தை வந்து அவங்களுக்குள்ளேயே ஏலத்தை விடுறாங்க. ஏலத்தை விட்டா அதுக்கு பிடிஓ ஆஃபீஸ் போய் சேரல அந்த பணம். அங்கே உள்ள பிரசிடண்ட்டு ஏடிஎம்கே பிரசிடண்ட்டோ மற்ற ஏடிஎம்கே பிரசிடண்ட்டோ அவங்களுக்குள்ளேயே எடுத்துக்கிட்டு கேட்டால் அவங்க பஞ்சாயத்து யூனியன்லேருந்து எங்களுக்கு ஏலம் விட சொன்னாங்க குளத்தை.
ம்.
கிளார்க்கை வந்து பையில வச்சுக்கிறாங்க. வச்சு ஏலத்தை விட்டு அவங்களே எடுத்துக்கிறாங்க.
ம்.
அந்த ஏலம் குளம் வந்து அப்படியே அப்படி குளமும் கிடையாது, மக்கள் பயன்பாட்டில் உள்ள குளம்.
ம். ம்.
இப்போ எங்கள் ஏரியா குளம் இருக்குன்னா நாங்கள் அந்த குளத்தை சுத்தம் பண்ணி சூடு பண்ணி வச்சுக்கலாம், அதை மீன் விட்டுக்கலாம். இவங்க அப்படி கிடையாது, இருக்கிற எல்லா குளத்தையுமே அவங்களே கொடுத்துருது.
ம்.
ஏலம் விடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. இப்போ நீங்கள் தூர்வாரணும் போகணும், அரசு புறம்பு குளத்தை உங்கள்கிட்ட சொன்னால் எங்களுக்கு ஆர்டர் கொடுப்பேன், நாங்கள் வாருவோம்.
ம்.
அந்த குளத்தை எப்படி இவங்க விட முடியும்?
குளத்தை வந்து
அந்த ஊர் மக்கள் எப்படி ஏலத்தை விட முடியும்? பிசி
ஊர் மக்கள் கொடுக்க முடியாது. ஒன்று தாசில்தார், ஒன்று இல்லை வீடியோ வந்து விடுவாங்க,
வீடியோ விடணும், அதை
அதான் நடந்துட்டு இருக்கு அவங்க ஊர்ல.
தூர்வாரணும்.
விடணும். அதை இவங்க அப்படியே அவங்க விடுறாங்க.
வீடியோ
அந்த பிடிஓ ஆஃபீஸில் கிடையாது, அந்த பொது பிசி மக்களை விடுறாங்க.
ம்.
வடகரில் எல்லா பஞ்சாயத்துலையுமே எங்களுக்கு
ம்.
குளம் இருக்கிற இடம் இந்த மாதிரி இருக்கிற இடம்.
கேட்டால் கொடுக்க மாட்டாங்க.
குறிப்பாக வடகரை பஞ்சாயத்தில் மெயினாக.
வடகரை பஞ்சாயத்து தூர்வாரையும் கொடுக்க மாட்டாங்க சார்.
தூர்வார. ஆ.
அந்த மீன் விட்டு எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களே ஒரு ஏழாமே கணக்கு விட்டு கேட்டால் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் ஓட சொல்லி சொல்றாங்க.
ம்.
குளம் இருக்கிற இடம் நம்ம இருக்கிற இடத்துல குளம்.
அதான் சொல்லிட்டேன்.
ம். ஆ.
சிமெண்ட் கம்பி பிடிஓ ஆஃபீஸில் உள்ள சிமெண்ட் கம்பி இருக்குல்ல சார், இந்த ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து தர முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்கீம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு அவங்களே கடை வாங்கி கட்டுறாங்க.
ம். ம்.
கட்டும் போது இந்த ஸ்கீமுக்குள்ள சிமெண்ட் கம்பி இருக்குல்ல, அதெல்லாம் போய் போட்டோம்னா இப்போ வீடு போய் கேட்டாலும் அங்குள்ள அடுத்து இவரெலாம் இருக்காங்களே, அடுத்த அதிகாரி இன்ஜினியர்லாம் போய் கேட்டாங்கன்னா அவங்க என்ன செய்றாங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் நிர்ணயிச்சிருக்காங்க அங்கே தனியாக.
ம். ம்.
எப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டு தான் கொடுக்கணும் அந்த கம்பி வந்து. அவர் பார்த்தீங்கன்னா 260 ரூபா சிமெண்ட்னு வச்சிங்கன்னா 50 ரூபா சிமெண்ட் கொடுத்தாரு. பிரைவேட் கான்ட்ராக்ட் ஆளு அந்த வீடியோ ஆஃபீஸில் சிமெண்ட் விற்கிறாரு, அவங்கள்ட்ட தான் வாங்கணுன்றாங்க. அப்படி தான் வாங்கிட்டு போகிற நிலைமை இருக்குது அந்த கம்பி. இப்போ எங்கள் கட்சியில் ஏடிஎம் கட்சியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏடிஎம் டிஎம் இருக்காங்கன்னா எங்கள் மக்கள் அவங்க வீடு கட்ட பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஆளும் கட்சினால பசுமை வீடுக்கு அவங்களே சொல்கிறாங்க, எங்களுக்கு கான்ட்ராக்ட் நிர்ணயிச்சு எங்கள் உள்ள சிமெண்ட்டை வந்து ரேட்டு 50 ரூபா வச்சு கான்ட்ராக்ட் ரவின்ற தான் வாங்க சொல்கிறாங்கன்றாங்க. எப்படி அந்த கான்ட்ராக்ட் எப்படி அவருக்கு போணுச்சு? இதில் எதுவும் அரசுல எதுவும் ஒப்பந்தம் இருக்கா, இல்லை ஒப்பந்தம் எல்லாம் விட்டுருக்காங்கன்னு தெரியல எங்களுக்கு. எங்களுக்கு அது தெரியணும். அந்த இதில் ரவி
திருவேங்கடம் ரவி, கேதரிமங்கலம்.
உங்க ஆஃபீஸில் கூட உங்களுக்கே தெரியாதா? எங்க இருக்கீங்க? நான் ரவினா யாருன்னு தெரியல.
திருவேங்கடமா?
ஆமாம் ஆமாம்.
எடுக்க ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு
அப்புறம் சொல்லுங்க.
அது வச்சு அப்படியே பிளாக்ல விட்டுட்டு கேட்டால் ஸ்டாக் சரியா போச்சுங்க.
தெரியவே இல்லை.
நான் அப்படியே கைப்பற்றிட்டு அவரு 50 ரூபா 2 ரூபா வச்சு.
இப்போ அந்த சிமெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு என்ன செய்றாங்க சார், ரவீந்திரோட கொடுத்துட்டு எங்களோட சிமெண்ட் இல்லை அங்கே வாங்கி நாங்கள் அனுப்பி விட்றாங்க. அது வந்து உங்கள் ஆஃபீஸ் உள்ள உங்கள் நாலேஜ் வந்தது எனக்கு தெரியல, உங்கள் ஆஃபீஸ் உள்ள நிலைமை அது. அவங்கள்ட்ட போய் 50 ரூபா கூட வச்சு வாங்கிக்கிறாங்க.
சரி, அப்புறம் அப்புறம் சொல்லுங்க.
நம்ம இடம் சொந்தக்காரங்க சிமெண்ட் அதே ரேட்டு அதிகமாக வச்சு விற்கிறாங்க. ஆள் இருக்கலாம் சிமெண்ட் போயிட்டு ஆளுக்கு வாங்குறது.